வணக்கம் மக்களே. SUBHMAN GILL hardik pandya இடையே மனக்கசப்பு நிகழ்வதா சொல்லி ஐபிஎல் எலிமினேட்டர் போட்டியில நடந்த ஒரு சம்பவத்தோட வீடியோ இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இப்போ நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடரோட எலிமினேட்டர் போட்டி பரபரப்பா நடந்துச்சு. இந்த போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் அணியை இருபது ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமா அடுத்ததா நடக்க போற குவாலிஃபயர் டூ போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணிய மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்கொள்ள போறாங்க. குவாலிஃபயர் டூ போட்டி மற்றும் இறுதி போட்டி அகமதாபாத்ல உள்ள நரேந்திர மோடி மைதானத்துல நடக்க போகுது. ஜூலை மூணாம் தேதி நடக்க போற இறுதி போட்டிக்கு தற்போது ஆர்சிபி மட்டுமே தகுதி பெற்றிருக்காங்க. அடுத்ததா நடக்க போற குவாலிஃபயர் டூ போட்டியில வெல்லும் அணியை ஆர்சிபி இறுதி போட்டியில எதிர்கொள்வாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் hardik pandya கடந்த வருஷம் ரோஹித் சர்மா கிட்ட இருந்து கேப்டன்சியை பெற்றாரு. கடும் விமர்சனங்களுக்கு ஆளான அவரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன்ல மோசமான செயல்பாட்டை வெளிக்காட்டினாரு. மும்பை அணியும் பத்தாவது இடத்துல முடிச்சிருந்தாங்க. இந்த முறையும் தொடக்கத்துல சொதப்பலா விளையாடி இருந்தாலும் அடுத்தடுத்து வெற்றிகளை குவிச்சு தற்போது குவாலிஃபயர் டூ வரைக்கும் வந்திருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். hardik pandya கேப்டன்சியை பொறுத்தவரை குஜராத் டைட்டன்ஸ் அணியை முதல் முதலா வழி நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோப்பையை வென்று கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிஎஸ்கே அணியோட இறுதிப் போட்டியில தோற்று ரெண்டாவது இடத்துல முடிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மும்பைக்கு வந்தாரு. பத்தாவது இடத்துல மும்பை அணி நிறைவு செஞ்சாங்க. தற்போது குறைந்தபட்சம் மூணாவது இடமும் உறுதியாகும். இப்படி hardik pandya வெற்றிகரமான கேப்டனா வலம் வராரு. hardik pandya கடந்த வருஷம் குஜராத்தை விட்டு வந்ததுக்கு அப்புறம் subhman gill கேப்டன்சியை பெற்றாரு. கடந்த வருஷம் பிளே ஆஃப் சுற்றுக்கு குஜராத் வராத நிலையில இந்த வருஷம் தொடக்கத்துல இருந்தே சிறப்பா விளையாடி வந்தாங்க. கடைசி நேரத்துல தோல்வியை தழுவி எலிமினேட்டர் சுற்றோட வெளியே போயிருக்காங்க குஜராத் அணி. கில் தற்போது இந்திய டெஸ்ட் அணியோட கேப்டனாகவும் இருக்காரு. இந்த சூழல்ல அவர் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு. தற்போது இந்த தோல்வி அவருக்கு திரும்பவும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இந்த சூழல்ல எலிமினேட்டர் போட்டிக்கு முன்னாடி நடந்த டாஸின் போது ஹர்திக் பாண்டியாவுடன் subhman gill கை கொடுக்க மறுத்துட்டாரு. டாஸ் வென்ற பாண்டியா ரவி சாஸ்திரி கிட்ட உரையாட போறதுக்கு முன்னாடி subhman gill கிட்ட கை குலுக்க முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா subhman gill கை குலுக்காம போயிருப்பாரு. இது வீடியோவாகவும் தற்போது இணையதளத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதோட நேற்றைய போட்டி கடைசி ஓவர் வரைக்குமே பரபரப்பா போனுச்சு. வெற்றி பெறும் அணியை குவாலிஃபயர் டூ போட்டிக்கு போகும் அப்படின்றதுனால கடுமையான மோதல் இருந்துச்சு. குஜராத் தோல்வி அடைய subhman gill விரைவா தன்னோட விக்கெட்ஸை இழந்ததுதான் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. போல்ட் வீசிய முதல் ஓவர்லயே கில் எல்பிடபிள்யூ முறையில ஆட்டம் இழந்திருப்பாரு. அப்போ hardik pandya மிகுந்த ஆக்ரோஷத்தோட கொண்டாடி இருப்பாரு. இதன் மூலமா hardik pandya subhman gill இடையே மோதல் நிலவுவதா நெட்டிசன்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்த சில வீடியோக்களும் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.